உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில் சினிமா சினிமா நிகழ்ச்சியில்
மிஸ் you, அதில் வந்து சித்தார்த்துக்கு ஜோடியாக நடித்திருக்கக்கூடிய நடிகை தான் ஆஷிகா ரங்கநாத். அழகுலையும் சரி நடிப்புலையும் சரி கைதட்டி பாராட்டக்கூடிய அளவிற்கு ஒரு இளம் பெண்ணான ஆஷிகா ரங்கநாத்தால் எப்படி இந்த அளவிற்கு சிறப்பாக நடிக்க முடிந்தது அப்படின்பது படம் பார்க்கும்போதே எல்லா காட்சிகள்லையுமே நான் ஆச்சரியப்பட்டேன். கன்னடம், தெலுங்கு, தமிழ் மூன்று மொழிகளிலும் ஒரு இளம் நடிகைக்கு ஆரம்ப கட்டத்திலேயே இப்படிப்பட்ட வாய்ப்புகள் கிடைத்து அப்படின்னா சும்மா சாதாரண விஷயமா?
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் தன் பட உலக பயணத்தில் தான் பார்த்த கேட்ட அரிய சம்பவங்களையும் நிகழ்வுகளையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
தமிழ் பட உலகில் இருக்கக்கூடிய அருமையான ஒளிப்பதிவாளர்களில் ஒருவர் வெற்றி பழனிசாமி. கங்குவா திரைப்படத்தினுடைய ஒளிப்பதிவாளர். பாராட்டணும்னு சொல்லி நினைச்சதே அந்த படத்தினுடைய ஒளிப்பதிவாளரான வெற்றி பழனிசாமியை தான். சிறுத்தையை தவிர ஆரம்பத்திலிருந்து சிவா இயக்கிய அனைத்து திரைப்படங்களுக்குமே வெற்றி பழனிசாமி தான் ஒளிப்பதிவாளர். தான் கொடுத்த வாக்குறுதியை உரிய சூழ்நிலை வரும்போது காப்பாற்றினார் சிவா.
வரும் வெள்ளிக்கிழமை மதியம் பனிரெண்டு முப்பது மணிக்கு காணத் தவறாதீர்கள்.